வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஏப்ரல் 26, 2025. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி மீனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் ரேவதி மூன்றாம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி சிம்மம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மீனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம். ரேவதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: ருதுசாந்தி, பூமுடித்தல், பெயர் சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த, அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், சாஸ்திரபியாசம், கோடியுடுத்தல், ஆபரணம் தரிக்க, விதை விதைக்க, பிரயாணம் செய்ய, கம்பாபிஷேகம், ஜலம் பிரயாணம், கிரக ஆரம்பம், மருந்துண்ண, குளம் கிணறு வெட்ட, வித்தியாரம்பம். இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஏப்ரல் 26, 2025. இன்றைய கிழமை சனி. சூரியன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.